Ammadi Un Azhagu செமதோளு, உன்னை கண்டா பொழுதும் திருநாளு. அம்மாடி உன் அழகு செமதோளு, உன்னை கண்டா பொழுதும் திருநாளு. உன பார்த்து தான் தடுமாறுறேன், புயல் காத்துல பொறியாகிறேன், அடி மாடு நான் விரண்டோடுறேன், ஒரு வார்த்தை சொல்லு உயிர் தார. முன்னழகில் நீயும் சீத, பின்னழகில் ஏறும் போத, பொட்ட புள்ள உன நான் பார்த்து சொட்டு சொட்டா கரைஞ்சேனே. ரெக்க கட்டி பறந்த ஆளு பொட்டிக்குள்ள அடைஞ்சேனே. ஆத்தாடி நீதான் அழுக்கடையாத பாழ்நுர, சேத்தோட வாழ்ந்தோம் கரப்படியாத தாமர, பூக்குற என தாக்குற. அம்மாடி உன் அழகு செமதோளு, உன்னை கண்டா பொழுதும் திருநாடு. உன பார்த்து தான் தடுமாறுறேன், புயல் காத்துல பொறியாகிறேன், அடி மாடு நான் விரண்டோடுறேன், ஒரு வார்த்தை சொல்லு உயிர் தார. அம்மாடி உன் அழகு செமதோடு, உன்னை கண்டா பொழுதும் திருநாளு.
Okay Sanjay, பார்க்குறது போது அப்படியே நீங்கள் கிளாஸ் ஃபர்ஸ்ட் வாங்குற மாதிரி இருக்கார். எங்கள் ஸ்கூல்லலாம் இப்படி தான் இருப்பாங்க கிளாஸ் ஃபர்ஸ்ட் வாங்குறவங்க. ஸோ வந்து கிளாஸில் ஃபஸ்ட்டாக வந்திருக்கீங்க, இங்கே எப்படி வர போகிறீங்க அப்படின்றத நம்ம ஜட்ஜஸ் கிட்ட கமெண்ட்ஸ் கேட்டால் தான் தெரியும். So first let start off with mister Banu, நீங்கள் சொல்லுங்கள்.
Sanjay, I love this performance, வேற level.
Sir, thank you sir. Thank you sir.
அப்படியே சத்யபிரகாஷ் மாடலில் நிற்கிற மாதிரி இருந்துச்சு எனக்கு. அப்படியே கண்ணை மூடினா அப்படியே இருந்துச்சு.
Thank you so much.
வாய்ஸ் சங்கதி எல்லாமே perfect, super.
Thank you sir. Thank you sir.
God bless you.
Super song selection, super voice, super performance.
Thank you ma'am.
எனக்கு இதை தாண்டி எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. Clean voice. அதே மாதிரி நீங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி பாடினீங்க.
Thank you ma'am.
பர்ஃபார்மருக்கு அது கட்டாயம் இருக்க வேணும். கொஞ்சம் ஸ்டேஜையும் யூஸ் பண்ணுங்க, கண்டிப்பாக அதுவும் தேவை. அடுத்த ரவுண்டில் அதை ட்ரை பண்ணுங்க. Wish all the best.
Thank you ma'am. Thank you ma'am.
ஒரு நல்ல வாய்ஸ் இருக்குது உங்களுக்கு. ஒரு ஒரு ஸ்மூத், ஒரு ஒரு கேட்சியான வாய்ஸ் வந்து.
ஸோ வந்து கோச் கிட்ட கேட்டுடலாமா?
Okay
ஆக்சுவலாக வந்து அவங்க வந்து ரொம்ப சீரியஸாக பார்த்துட்டு இருந்தாங்க இந்த பர்ஃபார்மன்ஸை பொறுத்த வரைக்கும். கரெக்ட், ஓகே, நைஸ் அப்படின்னு. ஸோ வந்து அவங்ககிட்டயே கேட்டுடலாம். ஓகே, ஸோ இவர் பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு?
எஸ் சொன்னது உண்மைதான். ஏன்னா ஆம், சஞ்சய்க்கு வந்து நல்லா அதை ஃபீல் பண்ணி பாடக்கூடிய அந்த டேலண்ட் இருக்குது. ஸோ டென்ஷன்னால் பதட்டத்தில் விட்டுறக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்தில் I was அந்த டென்ஷனெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன். எனிவேஸ், he did his best.
நான் அங்கேருந்து பார்த்துட்டு இருந்தேன், நான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன் உங்களை பார்க்கும்போது.
Okay, so anyways, Sanjay did a good job. இருந்தாலும் ஜட்ஜஸ் சொல்லியிருக்கிற கமெண்ட்ஸ் ரொம்ப வேல்யூபிள். அது எல்லாத்தையுமே நீங்கள் மனசில் பதிச்சு you have to do it and பெஸ்ட்டாக நெக்ஸ்ட் ரவுண்டில் கொடுக்கணும். ஓகே.
okay coach.
Super.